வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. கேஸ் சிலிண்டர் வைத்திருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதிர்ச்சி தரும் தகவல்னே சொல்லலாம். கேஸ் சிலிண்டர் வைத்திருப்பவர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா கட்டாயமாக கேட்க வேண்டிய வீடியோ இது. அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்க. கேஸ் சிலிண்டர் உள்ளவர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா இதை செய்யாவிட்டால் உங்களோட கேஸ் சிலிண்டர் வந்து ரத்தாயிடும் அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாயிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அப்படியே ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருக்கீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போயிடுங்க. அண்ட் நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு லைக்ஸுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த இன்ஃபர்மேஷன் போய் சேர்றதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் அந்த ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுட்டு போயிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா கேஸ் சிலிண்டர் அவங்களோட அன்றாட வாழ்க்கையில் தேவையான ஒன்றாக மாறிடுச்சு. இந்த நிலையில் கேஸ் சிலிண்டர் வைத்திருப்பவர்கள் இதை செய்யாவிட்டால் ரத்தாயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியாயிட்டிருக்கு. அது என்ன தகவல் அப்படின்னு சொல்லிடலாம். பிரதான் மந்திரி உஜ்வாலா திட்டத்தின் கீழ் வறுமை கோட்டுக்கு கீழ் வாழும் குடும்பங்களுக்கு இலவச சமையல் சிலிண்டர்களை மத்திய அரசு வழங்கி வருகிறது. அதுபோக 12 சிலிண்டர்களுக்கு மானியமாக 300 ரூபாயும் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இலவசமாக மற்றும் மானிய விலையில் சிலிண்டர்களை பெறுவதில் பல முறைகேடுகள் நடைபெற்றும் வருகிறது. இதனை தவிர்க்கும் விதமாக கேஸ் இணைப்போடு ஆதார் எண் மற்றும் கைரேகை பதிவு செய்ய வேண்டும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. இதனால் கேஸ் இணைப்போடு ஆதார் எண் மற்றும் கைரேகை இணைப்பதற்கு பொதுமக்கள் கேஸ் ஏஜென்சிகளில் திரண்டு இருக்கிறார்கள். இவ்வாறு கேஸ் இணைப்போடு ஆதார் எண் மற்றும் கைரேகை பதிவை இணைப்பதால் ஒருவருக்கு எத்தனை கேஸ் இணைப்புகள் இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்கலாம். இதன் மூலமாக கேஸ் இணைப்புகள் பெறுவதில் முறைகேடுகளையும் தவிர்க்கலாம் என்றும் கூறியுள்ளனர்.
என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கேஸ் இணைப்பு யார் வீட்டிலலாம் இருக்கோ அவங்களா இருந்தாலும் சரி, உஜ்வாலா திட்டத்தில் யாரெல்லாம் இணைஞ்சிருக்கீங்களோ அவங்களா இருந்தாலும் சரி, அனைவருமே ஆதார் கார்டு மற்றும் கைரேகை வந்து கட்டாயம் வந்து இணைச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எங்கே போய் இணைக்கணும்னா கேஸ் ஏஜென்சியில் போயிட்டு டைரெக்டாக நீங்கள் இணைச்சிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேஸ் வாங்குறதுல நிறைய முறைகேடுகள் நடக்கிறதாகவும், இதனால் வந்து மானியம் 200 ரூபா 300 ரூபா நிறைய பேருக்கு கொடுக்கறதாகவும், இதனால் நிறைய முறைகேடுகள் நடக்குது அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கு. இதை வந்துட்டு கட்டுப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஆதார் எண்ணை வந்து இணைக்க சொல்கிறாங்க. இது மூலமாக எத்தனை பேர் எத்தனை வந்து இணைப்புகள் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட டைம்னு சொல்லி எதுவுமே இன்னுமே சொல்லலை. கூடிய சீக்கிரம் வந்து சொல்லிடுவாங்க. அதுக்குள்ளே வந்து யாரெல்லாம் இணைக்காமல் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் இணைச்சிக்கோங்க. மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். அண்ட் thank you for வாட்சிங்.